மருத்துவ படிப்பில் சேர்வதற்கு ஜூலை 30ம் தேதி முதல் கலந்தாய்வு. 72,000 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக மா. சுப்பிரமணியன் தகவல். பாமகவின் 37வது ஆண்டு தொடக்க விழா தமிழகம் முழுவதும் கட்சி கொடியேற்றி தொண்டர்கள் உற்சாக கொண்டாட்டம். தமிழக மக்களை காப்பாற்றும் அரண் பாமக என anbumani ramadoss உறுதி. ஆட்சி அதிகாரத்தில் நமது உரிமையை வெல்வோம் என சூளுரை. தங்கம் விலையில் பவுனுக்கு 360 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 72,800 ரூபாய்க்கு விற்பனை. சென்னை கிண்டியில் உள்ள குதிரை பந்தய திடலில் பசுமை பூங்கா அமைக்க தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் இடைக்கால தடை. திருச்சியில் மிகப்பெரிய பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டுக்காக திறந்து வைத்தார் அமைச்சர் KN Nehru. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரையில் நடைபெறும் என அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் அறிவிப்பு. ஆடி மாத பூசைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று திறப்பு. இணையதள முன்பதிவு அடிப்படையில் பக்தர்கள் அனுமதி. கட்டடங்களை மூடி முத்திரையிட உள்ளாட்சி நிர்வாக அலுவலர்களுக்கு அதிகாரம் உண்டு. தமிழக அரசு விளக்கம். மேட்டூர் அணையின் உபரிநீர் கால்வாயில் கலக்கும் ரசாயன கழிவுகளால் செத்து மிதக்கும் ஆயிரக்கணக்கான மீன்கள். பொதுமக்கள் அதிர்ச்சி.